மார்ச் இருபத்தி மூன்று, தவக்காலம் ஐந்தாம் வாரம், சனி. முதல் வாசகம். இஸ்ரேலரை ஒரே நாட்டினர் ஆக்குவேன். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம், பிரிவு முப்பத்தி ஏழு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு வரை. தலைவராகிய ஆண்டவர் கூறியது: இதோ, நான் இஸ்ரேலர் சிதறுண்ட நாடுகளிலிருந்து அவர்களை அழைத்து எம்மருங்கினின்றும் கூட்டிச் சேர்த்து அவர்களின் சொந்த நாட்டிற்கு கொணர்வேன். இஸ்ரேலின் மலைகள் மீது அவர்களை ஒரே நாட்டினராக்குவேன். அவர்கள் எல்லாருக்கும் ஒரே அரசன் இருப்பான். அவர்கள் இனிமேல் ஒருபோதும் இரு நாடுகளாகவோ இரு அரசுகளாகவோ பிரிந்திரார். அவர்கள் இனிமேல் ஒருபோதும் தங்கள் தெய்வச் சிலைகளாலோ இழிந்த அருவருப்பான பொருட்களாலோ தங்கள் வேறெந்த குற்றங்களாலோ தங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் பாவம் செய்த எல்லா குடியிருப்புகளிலிருந்தும் அவர்களை நான் மீட்டு தூய்மையாக்கினேன். அவர்கள் எனக்கு மக்களாயிருப்பர், நான் அவர்களுக்கு கடவுளாயிருப்பேன். என் ஊழியன் தாவீது அவர்களுக்கு அரசனாயிருப்பான். அவர்கள் அனைவருக்கும் ஒரே ஆயன் இருப்பான். என் நீதி நெறிகளின்படி அவர்கள் நடப்பர். என் நியமங்களை கருத்தாய் கடைபிடிப்பர். நான் என் ஊழியன் யாக்கோபுக்கு கொடுத்ததும் உங்கள் மூதாதையர் வாழ்ந்ததுமாகிய நாட்டில் அவர்கள் வாழ்வர். அவர்களும் அவர்களின் மக்களும் மக்களின் மக்களும் அங்கு என்றென்றும் வாழ்வர். என் ஊழியன் தாவீது என்றென்றும் அவர்களின் தலைவனாயிருப்பான். நான் அவர்களுடன் நல்லுறவு உடன்படிக்கை செய்து கொள்வேன். அது அவர்களுடன் என்றென்றும் நிலைத்திருக்கும். நான் அவர்களை நிலை பெறச் செய்து அவர்களை பெருகச் செய்வேன். என் தூயகத்தை அவர்கள் நடுவே என்றென்றும் நிலைக்கச் செய்வேன். என் உறைவிடம் அவர்கள் நடுவே இருக்கும். நான் அவர்களுக்கு கடவுளாயிருப்பேன். அவர்கள் எனக்கு மக்களாயிருப்பர். என் தூயகம் அவர்கள் நடுவே என்றென்றும் நிலைத்திருக்கையில் இஸ்ரேலை தூய்மைப்படுத்துபவர் ஆண்டவராகிய நானே என வேறினத்தார் அறிந்து கொள்வர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரைப்பாடல். எரேமியா முப்பத்தி ஒன்று பத்து பதினொன்று முதல் பனிரெண்டு மற்றும் பதிமூன்று. பல்லவி. ஆயர் தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். மக்களினத்தாரே, ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள். தொலையிலுள்ள கடலோர பகுதிகளில் அதை அறிவியுங்கள். இஸ்ரவேலை சிதறடித்தவரே அதை கூட்டி சேர்ப்பார். ஆயர் தம் மந்தையை காப்பது போல் அதை காப்பார் என்று சொல்லுங்கள். பல்லவி. ஆயர் தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார்.
ஏனெனில் யாக்கோபை ஆண்டவர் மீட்டார். அவனிலும் வலியவன் கையினின்று அவனை விடுவித்தார். அவர்கள் வந்து சீயோனின் உச்சியில் பாடி மகிழ்வார்கள். ஆண்டவரின் கொடைகளை முன்னிட்டு பூரிப்படைவார்கள். பல்லவி. ஆயர் தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். அப்பொழுது கன்னி பெண்கள் நடனமாடி களித்திருப்பர். அவ்வாறே இளைஞரும் முதியோரும் மகிழ்ந்திருப்பர். அவர்களுடைய அழுகையை நான் மகிழ்ச்சியாக மாற்றுவேன். அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன். துன்பத்திற்கு பதிலாக இன்பத்தை அருள்வேன். பல்லவி. ஆயர் தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார்.
நற்செய்தி வாசகம். சிதறி வாழ்ந்த கடவுளின் பிள்ளைகளை ஒன்றாய் சேர்ப்பதற்காக இறக்கப் போகிறார். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் மரியாவிடம் வந்திருந்த யூதர் பலர் இயேசு செய்ததைக் கண்டு அவரை நம்பினர். ஆனால் அவர்களுள் சிலர் பரிசேயரிடம் சென்று இயேசு செய்ததை தெரிவித்தனர். தலைமை குருக்களும் பரிசேயரும் தலைமை சங்கத்தை கூட்டி, இந்த ஆள் பல அரும் அடையாளங்களை செய்து கொண்டிருக்கிறானே, என்ன செய்யலாம்? இவனை இப்படியே விட்டுவிட்டால் அனைவரும் இவனிடம் நம்பிக்கை கொள்வர். அப்போது ரோமையர் வந்து நம் தூய இடத்தையும் நம் இனத்தையும் அழித்து விடுவார்களே என்று பேசிக் கொண்டனர். கயபா என்பவர் அவர்களுள் ஒருவர். அவர் அவ்வாண்டின் தலைமை குருவாயிருந்தார். அவர் அவர்களிடம், உங்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை. இனம் முழுவதும் அழிந்து போவதை விட ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக இறப்பது நல்லது என்பதை நீங்கள் உணரவில்லை என்று சொன்னார். இதை அவர் தாமாக சொல்லவில்லை. அவர் அவ்வாண்டின் தலைமை குருவாய் இருந்ததால் இயேசு தாம் இனத்திற்காகவும் தம் இனத்திற்காக மட்டுமன்றி சிதறி வாழ்ந்த கடவுளின் பிள்ளைகளை ஒன்றாய் சேர்க்கும் நோக்குடன் அவர்களுக்காகவும் இறக்கப் போகிறார் என்று இறைவாக்காக சொன்னார். ஆகவே அன்றிலிருந்தே அவர்கள் இயேசுவை கொன்றுவிட திட்டம் தீட்டினார்கள். அது முதல் இயேசு யூதரிடையே வெளிப்படையாக நடமாடவில்லை. அவர் அவ்விடத்தினின்று அகன்று பாலை நிலத்திற்கு அருகிலுள்ள பகுதிக்கு போனார். அங்கு எப்ராயிம் என்னும் ஊரில் தம் சீடருடன் தங்கியிருந்தார். யூதர்களுடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழ இருந்தது. விழாவுக்கு முன் தங்கள் தூய்மை சடங்குகளை நிறைவேற்ற பலர் நாட்டுப்புறங்களிலிருந்து எருசலேமுக்கு சென்றனர். அங்கே அவர்கள் இயேசுவை தேடினார்கள். அவர் திருவிழாவுக்கு வரமாட்டாரோ, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கோவிலில் நின்று கொண்டிருந்தவர்கள் தங்களிடையே பேசி கொண்டார்கள்.
ஏனெனில் தலைமை குருக்களும் பரிசேயர்களும் இயேசுவை பிடிக்க எண்ணி அவர் இருக்கும் இடம் யாருக்காவது தெரிந்தால் தங்களிடம் வந்து அறிவிக்க வேண்டுமென்று கட்டளையிட்டிருந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நேர்நிலையான நல்ல அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய மனிதர்களாக வாழ்வோம். இயேசுவில் இனியவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார். ஆனால் ஒரு சில மனிதர்களை தடம் பதித்திருக்கிறார்கள். இந்த உலகத்தில் வாழ்ந்த எல்லா மனிதர்களும் தடம் பதிக்கவில்லை. மாறாக ஒரு சில மனிதர்கள் மட்டுமே தடம் பதிக்க என்ன காரணம் என்று சிந்தித்து பார்த்தோம் என்றால், இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் தங்களை பற்றி எண்ணாமல் இந்த உலகம் வாழ வேண்டும், எல்லா உயிர்களும் வாழ வேண்டும் என்று யாரெல்லாம் நினைத்தார்களோ அவர்களுக்காக தன்னுடைய உயிரையும் துச்சமென மதித்து அதை இழக்க தயாராக இருந்தார்களோ அவர்கள் அனைவருமே இந்த சமூகத்தில் தாக்கங்களை ஏற்படுத்திய மனிதர்களாக இருக்கிறார்கள். இந்த உலகத்திலே தடம் பதித்த மனிதர்களாக இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருப்பவர் தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. வெறும் முப்பத்தி மூன்று வயதே நிரம்பிய ஒரு இளைஞன். அவர் நின்றால் மாநாடு, நடந்தால் ஊர்வலம். ஏறக்குறைய மூன்று ஆண்டுகள் தான் அவருடைய பொதுப்பணி. ஆனால் எத்தனை ஆண்டு காலம் அவர் பணி செய்தார் என்பது முக்கியமல்ல, அந்த பணியை அவர் எந்த அளவிற்கு செய்தார் என்பது மிக முக்கியமான ஒன்று. எல்லா ஊர்களிலுமே அவர் செல்கின்ற பொழுது ஏழை எளியவர்கள், அந்த சமூகத்தில் புறந்தள்ளப்பட்டோர் எல்லோரையும் அன்பு செய்யக்கூடியவராக, அங்கே இருக்கக்கூடிய பரிசேயர்களும் சதுசேயர்களும் திருச்சட்ட அறிஞர்களும் கடவுளை மக்களிடமிருந்து அந்நியப்படுத்தி வைத்திருந்த அந்த சூழலிலே இவர் மட்டும் நாம் அனைவருமே ஒரே தந்தையினுடைய பிள்ளைகள், நாம் எல்லோருமே சகோதர சகோதரிகள் என்ற ஒரு வாஞ்சையோடு இறையாட்சியை பற்றி அந்த அதிர்வுகளை தன்னுடைய சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டே செல்கிறார். தந்தை கடவுள் ஒருவரே, நாம் அனைவரும் அவருடைய பிள்ளைகள் என்கின்ற அந்த சிந்தனை அங்கே இருந்த அந்த பாசிச சக்திகளுக்கு இருப்பு கொள்ளவில்லை. அவர் நேர்நிலையாக ஏழை எளிய மக்களிடம் நல்ல அன்பின் அதிர்வுகளை ஏற்படுத்தி கொண்டே செல்கிறார். ஆனால் இவரை எப்படி அழிக்கலாம், ஒழிக்கலாம், இவனை இப்படியே விட்டுவிட்டால் நம்முடைய இனம் முழுவதுமே அவன் பின்னால் சென்று விடுமே, நம்முடைய இனமே இல்லாமல் போய்விடுமே, இவன் எல்லோரும் நம்முடைய சகோதர சகோதரிகள் என்று சொல்லுகிறானே என்றெல்லாம் இயேசுவுக்கு எதிராக சதி செய்கிறார்கள். அவர்கள் என்ன நினைத்தார்கள்? இயேசுவை கொலை செய்துவிட்டால் எல்லாம் முடிந்து போய்விடும் என்றுதான் நினைத்தார்கள். ஆனால் இயேசு எதை பற்றியும் கவலைப்படவில்லை. இயேசு தொடர்ந்து தன்னுடைய வாழ்க்கையில் பணிகளை செய்து கொண்டே சென்றார். தொடர்ந்து அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடியவராக அவர் இருந்து கொண்டே இருந்தார். அவர் தொடர்ந்து இறையாட்சி பணிகளை முன்னெடுத்து கொண்டே சென்றார். எனவே அதை குறித்து இவர்கள் அச்சமடைகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய தலைமை குருக்கள் மற்ற அனைவரையும் அழைத்து, யூத சங்கத்தார், திருச்சட்ட அறிஞர்கள் அனைவரையும் அழைத்து இயேசுவுக்கு எதிராக என்ன செய்யலாம், இவரை கொலை செய்தால் என்ன, எப்படி அவருக்கு எதிராக செய்யலாம் என்று ஒரு கூட்டுச் சதியை அவர்கள் செய்கிறார்கள். நல்லதுக்காக அவர்கள் கூடவில்லை, மாறாக இயேசுவை தொலைப்பதற்காக அவர்கள் கூடுகிறார். ஆனால் இயேசு அதிர்வுகளை ஏற்படுத்துபவராகவே இருக்கிறார். தான் வாழ்ந்த போதும் சரி, வாழ்ந்த பிறகும் சரி, அவர்களால் இயேசுவை, இயேசு மனிதராக பிறந்த அந்த இயேசுவை கொல்ல முடிந்ததை தவிர அவர் கொண்டு வந்த அந்த சித்தாந்தம், அவர் கொண்டு வந்த இறையாட்சி என்னும் கொள்கை, இவற்றையெல்லாம் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இயேசுவை கொன்று அழித்து அவரை புதைத்து விட்டோம், எல்லாம் முடிந்து விட்டது என்றுதான் அவர்கள் நினைத்தார். ஆனால் இயேசு அன்று மட்டுமல்ல, இன்றும் அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடியவராக, நாம் அனைவருமே சகோதர சகோதரிகள் என்கின்ற அந்த இறையாட்சி விழுமியங்களை இன்றும் இந்த சமூகத்திற்கு தந்து அதிர்வுகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார். அந்த மக்களை, நீங்களும் நானும் இயேசுவினுடைய சகோதர சகோதரியாக இருந்து அவர் இந்த மண்ணிலே எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ, எப்படி அன்பின் அதிர்வுகளை ஏற்படுத்தினாரோ, எப்படி நீதிக்கான அதிர்வுகளை இந்த உலகத்தில் ஏற்படுத்தினாரோ, உண்மைக்கான அதிர்வுகளை இந்த உலகத்தில் ஏற்படுத்தினாரோ, அதே போல நீங்களும் நானும் தொடர்ந்து அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடியவர்களாக, நல்ல தாக்கங்களை, நல்ல அதிர்வுகளை இந்த சமூகத்தில் ஏற்படுத்தக்கூடியவர்களாக வாழும் வரத்தை வேண்டும். அனைவரும் கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை அன்பு செய்து அரவணைக்கின்ற அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஏதோ ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்க்கையினுடைய போராட்ட களத்திலே கடைசி நிமிடத்திலே அன்பு தெய்வமே, அவர் கடைசி வரை அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடியவராக வாழ்ந்தாரே. அன்பின் அதிர்வுகளை, இறையாட்சி விழுமியத்திற்கான அதிர்வுகளை தொடர்ந்து அந்த சமூகத்தில் ஏற்படுத்தி கொண்டே இருந்தாரே. அவரை எத்தனை பேர் எதிர்த்து வந்தாலும், அவருக்கு எதிராக கூட்டுச்சதி செய்தாலும், கடைசி நிமிடம் வரை அவர் தன்னுடைய எடுத்த கொள்கையை விட்டுவிட்டு ஓடவில்லையே. அதே போல எங்களுடைய வாழ்க்கையிலும் எவ்வளவு சவால்கள் வந்தாலும், எவ்வளவு சறுக்கல்கள் வந்தாலும் தொடர்ந்து இயேசுவைப் போல நாங்களும் இறையாட்சி விழுமியங்களை மனதில் கொண்டவர்களாக, இறையாட்சி விழுமியங்களுக்கான நல்ல அதிர்வுகளை இந்த சமூகத்தில் ஏற்படுத்திட எங்களுக்கு வரம் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.